திருச்சியில் ஆட்டோ ஓட்டுநர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்ட நிலையில் அவரது உடலில் ஊசி மூலம் காற்றை செலுத்தி கொலை செய்யப்பட்டிருப்பது அம்பலமாகியுள்ளது. தாய் மற்றும் மனைவி இணைந்து நடத்திய தற்கொலை நாடகம் அம்பலமானது எப்படி? கொலை வழக்கில் திருநங்கைகள் சிக்கியது ஏன்? திருச்சி சஞ்சீவி நகர் வாடாமல்லி தெருவைச் சேர்ந்தவர் குணா என்கிற குணசேகரன். முப்பத்து நான்கு வயதான குணாவுக்கு திருமணமாகி சுலோச்சனா என்ற மனைவியும் இரு குழந்தைகளும் உள்ளனர். ஆட்டோ ஓட்டி வந்த குணா குடிபோதைக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாக இருந்துள்ளார். தினமும் குடித்துவிட்டு வந்து தனது மனைவி மற்றும் தாயிடம் தகராறில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார் குணா. இதேபோன்று கடந்த செவ்வாய்க்கிழமை இரவில் குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த குணா தனது மனைவி சுலோச்சனா, தாய் காமாட்சி ஆகியோருடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அதன் பிறகு வீட்டிற்குள் சென்று படுத்து உறங்கியுள்ளார். இந்நிலையில் குணா தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக மனைவி சுலோச்சனா, தாய் காமாட்சி ஊரில் தெரிவித்துள்ளனர். கோட்டை போலீசார் குணாவின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். குணா தற்கொலை செய்து கொண்டதாக அனைவரும் நம்பியிருந்த நிலையில் அவர் கழுத்து நெரிக்கப்பட்டும் நரம்பு மண்டலத்தில் காற்றடைக்கப்பட்ட ஊசி செலுத்தப்பட்டும் கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. குணாவின் உடலை பரிசோதனை செய்த டாக்டர்கள் இத்தகவலை தெரிவிக்க போலீசார் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடனே கோட்டை போலீசார் குணாவின் மனைவி சுலோச்சனா, தாய் காமாட்சியிடம் விசாரணை நடத்த பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் தெரிய வந்துள்ளன. சம்பவத்தன்று மது போதையில் குணா உறங்கிய நிலையில் தாய் காமாட்சியும் மனைவி சுலோச்சனாவும் தங்களது உறவினர்களுக்கு போன் போட்டு அவர்களை வீட்டிற்கு வரவழைத்துள்ளனர். உறவினர்களான விக்கி என்கிற லித்தின்யா ஸ்ரீ, குபேந்திரன் என்கிற நிபியா மற்றும் விஜயகுமார் ஆகிய மூவரும் உடனே குணாவின் வீட்டுக்கு வந்துள்ளனர். அவர்கள் வீட்டிற்கு உள்ளே வந்ததும் காமாட்சியும் சுலோச்சனாவும் வீட்டிற்கு வெளியில் வந்து அமர்ந்து கொண்டனர். உறவினர்கள் மூவரும் உள்ளே நுழைந்து குணாவின் உடலில் ஊசி மூலம் வெறும் காற்றை நரம்பிற்குள் செலுத்தியும் கழுத்தை நெரித்தும் அவரை கொலை செய்துள்ளனர். பின்னர் குணாவின் உடலை தூக்கில் கட்டி தொங்கவிட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. குணா கொலை செய்யப்பட்டிருப்பது உறுதியானதை தொடர்ந்து அவரது மனைவி சுலோச்சனா, தாய் காமாட்சி, கொலை செய்த திருநங்கைகள் லித்தின்யா ஸ்ரீ, நிபுயா மற்றும் விஜயகுமார் ஆகிய ஐந்து பேரை கோட்டை போலீசார் கைது செய்தனர். குணா தினமும் குடித்துவிட்டு வந்து அடித்து துன்புறுத்தியதால் உறவினர்கள் மூலம் கொலை செய்ததாக சுலோச்சனாவும் காமாட்சியும் வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளனர். தற்கொலை வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் சிறையில் அடைத்தனர்.